வணக்கம் நண்பர்களே! இன்னைக்கு உங்களுக்காக ஒரு புதிய கதையோட தான் வந்திருக்கேன். இந்த கதை கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி, கதை ஃபஸ்ட்டு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமா இல்லையான்றதை தெரிஞ்சிக்க ஃபஸ்ட்டு டைட்டிலை பார்ப்போம். அண்ணன் வேலைக்கு போனதுக்கப்புறம் நானும் எங்கள் அண்ணியும் என்ன பண்ணோன்ற ஒரு உண்மை சம்பவ கதை தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. இந்த கதை கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வீடியோவை லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிட்டு வாங்க. நம்ம வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ பேர் தான் ரமேஷ். எனக்கு 21 வயசு ஆகுது. எங்கள் அண்ணன் பேர் தான் சுரேஷ். எங்கள் அண்ணனுக்கு 24 வயசு ஆகுது. எனக்கும் எங்கள் அண்ணனுக்கும் 3 வயசு தான் டிஃப்ரெண்ட்டு. எங்கள் அண்ணனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. நானும் எங்கள் அண்ணனும் தனியாக தான் வாழ்ந்துட்டுருக்கோம். எங்கள் அம்மா அப்பா 2 பேரும் ஒரு சாலை விபத்தில் இறந்து போயிட்டாங்க. அதன் காரணமாக நாங்கள் தனியான வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டுருக்கோம். நான் படிச்சிட்ருக்கேன். எங்கள் அண்ணன் படித்து முடிச்சுட்டு ஐடி கம்பெனியில் ஒரு நல்ல பொசிஷனில் வேலைக்கு போயிட்டுருக்கான். எங்கள் அண்ணன் வேலைக்கு போகாததுக்கு முன்னாடி வரைக்கும் நானும் எங்கள் அண்ணனும் சேர்ந்து பார்ட் டைமாக ஏதாவது வேலை அந்த மாதிரி போயிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருந்தோம். ஆனால் இப்போ அந்த கஷ்டம் கிடையாது. எங்கள் அண்ணன் வேலைக்கு போக ஆரம்பித்ததுக்கப்புறம் நாங்கள் ஒரு நல்ல வாழ்க்கைக்கு வாழ ஆரம்பித்தோம். எங்கள் அண்ணனுக்கும் 24 வயசாயிடுச்சு. நான் அப்போ தான் சொன்னேன், அண்ணா உனக்கு கல்யாணம் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொன்னேன். அவன் சொன்னான், நீ கல்யாணம் பண்ணால் உன்னை யார்றா பார்த்துப்பாங்க, கல்யாணம் பண்ணால் மனைவி வந்து உன்னைய பிரிச்சுட்டாங்கன்னா என்னடா பண்ணுறது, உனக்குன்னு யார்றா இருக்கான்ற மாதிரி ரொம்ப எமோஷ்னலாக பேசினான். நான் அப்போ சொன்னேன், இல்லை நான் எதுவும் இல்லை, எனக்கும் ஃப்யூச்சரில் கல்யாணம் தான் ஆகப்போகுது, உனக்கும் கல்யாணம் தான் பண்ணி ஆகணும், அதனால் உனக்கு கல்யாணம் பண்ணுவோண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பொண்ணு பார்க்க ஆரம்பித்தோம். சுமார் 2 வருஷம் ஒரு ஒரு பொண்ணாக பார்க்க ஆரம்பித்தோம். எங்கள் அண்ணனுக்கு எந்த பொண்ணை பார்த்தாலும் ஏதாவது ஒரு குறை சொல்லிகிட்டே இருந்தான். நான் அப்போ தெரிஞ்சுக்கிட்டேன், எனக்காக தான் அவன் வாழ்க்கையை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு குறை சொல்லிகிட்டு இருக்கான், அதனால் நம்ம அதெல்லாம் வந்து வேணாம் அப்படின்னு சொல்லணும் அப்படின்ட்டு நான் ஒரு நாள் ஸ்ட்ரிக்டாக உட்காந்து சொல்லிட்டேன். அண்ணா இந்த மாதிரி நீ வந்து எனக்காக ரொம்ப காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது வாழ்க்கையை, நானும் கல்யாணம் தான் பண்ண போகிறேன் இன்னும் 2 வருஷத்தில், நீ இப்போ பண்ணி தான் ஆகணும், ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்து பிடிச்சி ஓகே சொல்லிடு அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணையை நாங்கள் பார்த்தோம். எல்லாரும் பொண்ணை பார்த்ததுக்கப்புறம் நான் வந்து அவங்கக்கிட்ட போய் தனியாக பேசினேன். ஏன் நீ ஏன் தனியாக பேசுகிறன்ற ஒரு குழப்பங்கள் உங்களுக்கு வரும். ஏன்னா நான் தான் எங்கள் அண்ணனுக்கு எல்லாமே, அதனால் நான் போய் பேசிட்டேன். அண்ணி இந்த மாதிரி நான் தான் வந்து எங்கள் அண்ணனுக்கு எல்லாமே, எங்கள் அண்ணனுக்கு கேரக்டர் இதுதான், என்னால் உங்களுக்கு ஏதோ பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாமே தெளிவாக பேசுனதுக்கப்புறம் இந்தந்த கண்டிஷன்ஸ்க்கெலாம் ஓகேவான்னு நான் கேட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் அண்ணனும் ஒரு சில கண்டிஷன்ஸ் போட்டான் போல், என் தம்பி என் கூட தான் இருக்கணும், என் தம்பிக்கு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி கண்டிஷன்ஸ் போட்டு அதுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டு தான் நாங்கள் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணி கல்யாணம் பண்ணோம். கல்யாணம் நல்லா பெருசாகவும் நல்லா பிரம்மாண்டமாகவும் பண்ணோம். அவ்வளோ பேர் கூப்பிட்டு நல்லா மிகப்பெரிய ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி நடந்தது. அப்போல்லாம் எங்கள் அண்ணனும் எங்கள் அக்காவும் சாரி நான் எங்கள் அண்ணனும் எங்கள் அண்ணியும் நல்லா பேசிப்பாங்க. ஏன்னா நிச்சயம் பண்ணி 8 மாதத்துக்கு அப்புறம் தான் கல்யாணம் நடந்தது. எங்கள் அண்ணன் என்கிட்ட தான் அதிகமாக பேசிகிட்டு இருப்பான். ஆனால் என்னைக்கு நிச்சயம் பண்ணானோ அதுக்கப்புறத்துலேருந்து ஈவினிங் ஆஃபீஸ் விட்டு வந்ததுக்கப்புறமோ அல்லது நைட் ஷிஃப்ட் போகிற அன்னைக்கோ காலையிலையோ எப்போ ஃப்ரீ டைம் இருக்கோ எப்போ பார்த்தாலும் எங்கள் அண்ணிக்கிட்டே தான் பேசிகிட்டு இருப்பான். நானே சொல்லுவேன், நான் வேணாம் வேணான்னு சொன்னவன் நீ என்னன்னா இப்போ அண்ணி அண்ணி அண்ணின்னு தான்டா சுற்றிட்டு இருக்க அப்படின்னு சொல்லுவேன். இப்போ சொல்லுவான், இல்லைடா இல்லை அதான் சும்மாடா சும்மாடான்னு சொல்லி ஏதாவது ஒன்று சமாளிச்சுட்டு போயிட்டுருப்பான். இதே இதே மாதிரி ஒரு அன்னைக்கு கல்யாணமும் நடந்துருச்சு. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கை என்பது தான் இவங்க வாழ ஆரம்பித்தாங்க. பொதுவாக நல்லா பேசுவாங்க, நல்லா பழகிப்பாங்க. நான் வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறம் டிஸ்டன்ஸ் மெயின்டெயின் பண்ண ஆரம்பிச்சுட்டேன். ஏன்னா நாளைக்கு நம்மளால் அவங்களுக்குள்ள ஏதோ பிரச்சனை வரக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்தினால. அப்புறம் அவங்க நல்ல சந்தோஷமான வாழ்க்கை தான் வாழ்ந்தாங்க. நல்லா பேசிப்பாங்க, நல்லா பழகுவாங்க. நான் தான் பொதுவாக குறுக்கில் போமாட்டேன். சரி, இப்படி தான் எங்கள் வாழ்க்கை போயிட்டு இருந்தது. பொதுவாக எங்கேயாவது வெளில போனால் கூட என்னையும் அழைச்சிட்டு போவாங்க. என்ன அவங்களுக்கு ஒரு பையன் மாதிரி என்ன பார்த்துக்க ஆரம்பித்தாங்க. ரொம்ப அர்ப்பணிப்பாகவும் நான் காலையில் வந்து ஏந்திச்சதுக்கப்புறம் எனக்கு சாப்பாடு, எனக்கு குளிக்க தண்ணி போட எல்லாமே அவங்க எங்கள் அண்ணி பண்ணுவாங்க. எனக்கு இன்னொரு அம்மாவாக தான் அவங்க தெரிஞ்சாங்க. இதே மாதிரி ஒரு 3 வருஷம் போயிட்டு இருந்ததுக்கப்புறம் திடீர்னு பார்த்தா ஒரு நேரம் எங்கள் அண்ணனும் எங்கள் அண்ணியும் ஒழுங்காக பேசிக்கிறது இல்லை. ஒரு ஒரு நல்ல பாண்டிங் இல்லை. ஆனா ஒன்றா எங்கள் அண்ணி அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டுருக்காங்க. இதை பார்த்து எனக்கு ஒரு சில சந்தேகங்கள் ஏற்படுது. என்னதான் கதை? ஏன் இவங்க இப்படி போகிறாங்க? என்னதான் இவங்க 2 பேருக்குள்ள பிரச்சனைன்ற ஒரு சந்தேகம் என்பது ஏற்படுது. ஏற்பட்டாலும் என்னால் இதை வெளிப்படையாக கேட்டுக்கவும் முடியாது. ஏன்னா இவங்க 2 பேருக்குள்ள என்ன பிரச்சனைன்னு தெரியாது. ஒருவேளை இவங்க 2 பேரோட எண்ணங்கள் நம்ம பிரச்சனைகளை வந்து யாருக்கிட்டேயும் சொல்லக்கூடாதுன்னு கூட இருந்திருக்கலாம். அதனால் நம்ம எதுவுமே கேட்கக்கூடாதுன்னு நானும் பொறுத்திருந்து பொறுத்திருந்து தான் போனேன். ஆனால் ஒரு சமயத்துக்கு அப்புறம் டைரக்டாகவே ரொம்ப சண்டை போட ஆரம்பிச்சுக்கிட்டாங்க. இவங்க சண்டை போட ஆரம்பிச்சிக்கும் போதே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னடா இது இப்படி இருக்காங்க, நல்லா தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இப்போ எங்கள் அண்ணி என்கிட்டயும் ஒழுங்காக பேசிக்கிறது இல்லை. இந்த மாதிரியான ஒரு குடும்பத்தில் பிழைவுகள் என்பது ஏற்படக்கூடாது. ஆனால் குடும்பத்தில் நிறைய பிழைவுகள் என்பது ஏற்பட ஆரம்பிக்கிற மாதிரி தெரிஞ்சோடனே நான் எங்கள் அண்ணிகிட்ட கூப்பிட்டு, அண்ணி நான் வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன், நீங்கள் எனக்கு பேசுங்க, அண்ணனுக்கு கூட தெரிய வேணாம் அப்படின்னு சொல்லி தான் பேசினேன். அவங்க கேட்டாங்க, நீ ஏன் எனக்கு ஃபோன் பண்ணுற, நீ எதுக்கு அண்ணனுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறேன்? நீ நான் பேசணும் உங்ககிட்ட கொஞ்சம், நீங்கள் வந்து எனக்கு ஃபோன் பண்ணுங்கன்னு மாதிரி சொன்னேன். அப்போ எனக்கு அவங்க ஒரு நாள் டைம் கொடுத்தாங்க. அன்றைக்கி நான் ஃபோன் பண்ணேன். அப்போ ஃபோன் பண்ணும்போது கேட்டேன், என்னதான் நீ உங்கள் 2 பேருக்குள்ள பிரச்சனை, ஏன் இந்த மாதிரி நடந்துக்கிறீங்க அப்படின்ட்டு. அப்போ தான் அவங்க சொன்னாங்க, உங்கள் அண்ணன் வந்து நல்லா தான் பழகிட்டு இருந்தான். அவனுக்கு இப்போ வேற ஏதாவது ஒரு பொண்ணு கூட பேசிகிட்டு இருக்கானா என்னன்னு எனக்கு தெரியல. என் கூட ஒழுங்கான டைமே ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறான். வீட்டுக்கு வந்தோடனே தூங்கிடுறான். எனக்கு பிடிச்ச மாதிரி அவன் இருந்துக்க மாட்டேங்கிறான் அப்படின்ற மாதிரி சுற்றி வளைச்சி ஒரு விஷயத்த சொன்னாங்க. அப்போ இன்னொரு ஒரு வார்த்தை சொன்னாங்க, நீ இந்த மாதிரிலாம் மனைவி கிட்ட இருந்துக்காத, மனைவின்றது தெய்வம் மாதிரி, மனைவி என்றைக்குமே பொருட்படுத்தாமல் இருக்கக்கூடாது. எனக்கு இப்போ சந்தோஷமே இல்லை.
நீயாவது எனக்கு ஒரு சில விஷயங்கள ஏற்படுத்தி தர முடியுமான்ற மாரி கேட்டாங்க. அன்னைக்கு நான் சொன்னேன், "அண்ணி என்ன அண்ணி இப்படி பேசுறீங்க? அண்ணனுக்கு தெரிஞ்சா இது தப்பாயிரும் அண்ணி" அப்படின்ற மாரி சொன்னேன். அவங்க சொன்னாங்க, "அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. உங்க அண்ணன் தான் சரியில்லையே. அவன் தான் வீட்டுக்கு வந்தோனே தூங்கிடுறான். எனக்கு புடிச்ச மாரி இருக்க மாட்டேங்கிறான். எனக்கும் ஒரு சில ஆசைகளோ, ஒரு சில கனவுகள் இருக்காதா? உனக்கு தெரியாதா இதெல்லாம்? உனக்கு வயசு இப்ப 21 ஆயிடுச்சு. உனக்கு தெரியாத விஷயங்கள் கிடையாது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எனக்கு தேவைகள் இருக்கு. ஆனா உங்க அண்ணன் எதற்குமே ஒத்து வர மாட்டேங்கிறான்" அப்படின்ற மாரி சொன்னாங்க. நான் அப்ப சொன்னேன், "அண்ணி இதெல்லாம் வேணாம் அண்ணி. ரொம்ப தப்பா தெரியுது நீங்க பேசுறது. அது வேணாம் அண்ணி. நான் வந்து உங்கள அம்மாவா தான் அண்ணி பார்க்குறேன்" அப்படின்ற மாரி சொன்னேன். அவங்க வந்து அப்ப திரும்பி என்கிட்ட சொன்னாங்க, "இல்ல என்னால இதுக்கு மேல முடியாது. இதுக்கு மேல நான் உங்க அண்ணன டைவர்ஸ் தான் பண்ணிட்டு போகணுன்ற" மாரி சொன்னாங்க. நான் அப்ப சொன்னேன், "அண்ணி வேணாம் அண்ணி. நான் வேணா அண்ணன்கிட்ட பேசுறேன்" அப்படின்னேன். சரி எல்லாம் உன் விருப்பம். எனக்கு தேவை இதுதான். ஆனா உங்க அண்ணன் இதுக்கு சரிப்பட்டு வரமாட்டேங்கிறான். இதுக்கு நீ எனக்கு உதவி செய்ய முடிஞ்சா செய்யி. இல்ல நான் வேற யார்கிட்டயாவது தான் இந்த உதவிய கேட்கணும் அப்படின்னாங்க. வேற யார்கிட்டயாவது கேட்டா எங்க குடும்ப மானம் என்பது போயிரும். எங்க அண்ணனுடைய இதுவும் போயிரும். அதனாலேயே நான் யோசிச்சேன். சரி அண்ணி சொல்றதுக்கு வேணா ஒத்துப்போமா அப்படின்ற மாரி கூட நான் ஒரு சமயம் யோசிச்சேன். ஆனாலும் இது தப்பான ஒரு முடிவா ஆயிடக்கூடாதுன்ட்டு நான் ரொம்ப யோசிச்சு இன்னைக்கு அண்ணனுக்கு உட்காந்து கூப்பிட்டேன். அண்ணா இங்கே உட்காருண்ணா. இந்த மாதிரி வந்து என்னதான் பிரச்சனை உங்களுக்குள்ள? எனக்கு எல்லாமே நீங்க தான். இந்த மாதிரி பிரிஞ்சு போனா என்னண்ணா இது? ஊர்லாம் தப்பா பேசுதுன்னு சொல்லி, அப்புறம் எங்க அண்ணன் ரொம்ப நேரம் வந்து பேசினான். அப்பயும் எங்க அண்ணி ஒத்துக்கல. அன்னைக்கு திரும்பி எங்க அண்ணிகிட்ட நான் பேசினேன். அண்ணி அந்த மாதிரி எதுக்குமே ஒத்துக்கல அப்படின்ட்டு. அப்ப எங்க அண்ணி சொன்னாங்க, "எனக்கு தெரியும் அவன் தான் ஒத்துக்க மாட்டான்னு. நான் சொல்றத நீ பண்றியா?" அப்படின்ற மாரி கேட்டு, எனக்கு நீ நான் சொல்ற டைம்க்கு எங்க வீட்டுக்கு வா அப்படின்ற மாரிலாம் கூப்பிட்டாங்க. நான் சொன்னேன், "இல்ல அண்ணி வாய்ப்பே இல்ல. எங்க அண்ணன் கண்டிப்பா ஒரு காலம் ஒத்துப்பான்" அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி சொல்லிட்டு அன்னைக்கு இருந்துட்டேன். 2 நாள்ல எங்க அண்ணிக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஆக்சிடென்ட் ஆகும்போது ஒரு சும்மா இவங்க நடந்து போயிட்டு இருந்தாங்க. பின்னாடியிலேருந்து வந்த ஒரு வண்டிக்காரன் மோதிட்டான். அந்த நேரம் எங்க அண்ணிய போய் எங்க அண்ணன் ரொம்ப அர்ப்பணிப்போட பார்த்துக்கிட்டாரு. எவ்வளோதான் பிரச்சனைகள், சண்டை, சச்சரவு இருந்தாலும் ரொம்பவே அர்ப்பணிப்பாவும், ரொம்ப ஒரு அழகா பார்த்துக்கிட்டாரு. டைம்ல எங்க அண்ணி கூப்பிட்டு பேசினாங்க என்ட்ட. இந்த மாரி உங்க அண்ணன் ரொம்ப நல்லவன் தான். நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். நான் யார் மனசையும் புரிஞ்சிக்காம எனக்கு என்ன தேவைகளோ அதற்கான ஆசைகள நோக்கி நான் வந்து ஓட ஆரம்பிச்சுட்டேன். ஆனா இது ரொம்ப தப்பு. நீ அன்னைக்கு எவ்வளவோ சொன்ன. ஆனா நான் கேட்கல. ஆனா இதற்கு நான் மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன்ற குற்ற உணர்ச்சி இருக்கு. என்னை மன்னிச்சிரு அப்படின்னாங்க. நான் சொன்னேன், அண்ணி எங்க அண்ணன் நல்லவன் தான். எங்க அண்ணனுக்கு என்னால துரோகம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறத்துலேருந்து எங்க அண்ணி திரும்ப எங்க வீட்டுக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்க சந்தோஷமா ஒரு நல்ல ஒரு அந்யோன்யமாக வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோதான் இந்த கதையோட எண்டு. இது என்ன சொல்ல வரேன்னு கேட்டா, நீங்க ஒருத்தவங்க மேல இருக்க வெறுப்புனால இன்னொருத்தவங்ககிட்ட ஏதோ ஒரு தேவைகளுக்காக எதிர்பார்த்து பேசுறீங்க. ஆனா அது ரொம்ப தவறான ஒரு பழக்கவழக்கமா நான் கருதுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததா ஒரு நல்ல கதையில சந்திப்போம்.